Tea Kadai Kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய நட்புகளில் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, நாளைக்கு ஸ்கூல் ஆரம்பிக்க போகுது, லஞ்ச் பாக்ஸில் என்னென்ன கொடுத்து விட்றதுன்னு சொல்லி ஒரே கன்ஃபியூஷனாக இருக்கும். அதனால் நீங்கள் லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியெல்லாம் நிறையா போடுங்க அப்படின்னு சொல்லி, அதனால் நம்ம சேனலில் ரொம்ப ஷார்ட்டாக லஞ்ச் பாக்ஸுக்கு எந்த மாதிரியெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி ஒவ்வொரு வீடியோவாக நம்ம பார்க்கலாம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வெங்காய சாதம், அதாவது ஆனியன் ரைஸ் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க ஒவ்வொன்றா ட்ரை பண்ணுவோம்.
வணக்கம். இன்றைக்கி நம்ம டீ கடை கிச்சனில் வந்து வெங்காய சோறு எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு இப்போ மொதல் வந்து ஒரு பேஸ்ட் மாதிரி அரைக்கணும். அதுக்கு வந்து ரெண்டே ரெண்டு தக்காளி இந்த அளவுக்கு நல்லா வெட்டி அந்த திண்ணமான பகுதியை எடுத்துட்டு இந்த மிக்சி ஜாரில் சேர்த்துக்குவோம். 2 தக்காளி, இந்த அளவுக்கு சின்னதாக இஞ்சி, அதையும் நம்ம இந்த மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். மூணே மூணு பெரிய பல்லு பூண்டு, அதையும் இதில் சேர்த்துக்கலாம். மிளகா வத்தல் சின்னதாக ஒரு 3 4 அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம், காரத்துக்கு தக்கன. பட்டை இந்த அளவுக்கு கொஞ்சம் இந்த அளவுக்கு இருந்தால் போதும், அதையும் இதில் சேர்த்துடலாம். ரெண்டே ரெண்டு கிராம்பு, 1/4 டீஸ்பூனு ஜீரகம், 1/4 டீஸ்பூன் மிளகு, அதையும் இதில் நம்ம சேர்த்துடலாம். இப்போ இதில் தண்ணி எதுவும் நம்ம ஊற்ற வேண்டாம். அந்த தக்காளியில் இருக்க தண்ணியிலேயே நம்ம ஒரு பேஸ்ட் பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்குவோம். இப்போ நம்ம இந்த தக்காளி அந்த மசாலாவை இந்த மாதிரி பேஸ்ட் பதத்துக்கு நம்ம முதைய அரைச்சி வச்சுக்குவோம். வெங்காயம் வதக்க போகிறோம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் நான் சன்ஃப்ளவர் ஆயில் தான் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நல்லா எண்ணெய் காஞ்ச உடனே ஒரு அரை டீஸ்பூனு கடுகு, ஒரு அரை டீஸ்பூனு உளுந்து, நல்லா பொரியட்டும். நல்லா பொரியட்டும். இப்போ கடுகு உளுந்து நல்லா பொரிஞ்சிருச்சு. பொரிஞ்ச உடனே ஒரு 4 வெள்ளைப்பூடு நல்லா உரிச்சு இந்த அளவுக்கு பொடுசாக வெட்டி நம்ம அந்த எண்ணெயிலே சேர்த்து அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கிறணும். வெங்காயம் ஒரு 150 கிராம் வெங்காயம் நல்லா சின்ன வெங்காயத்தை நல்லா வெட்டி குறுக்க குறுக்க வெட்டி அதையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா குறுக்கு முறுக்குமாக வெட்டி சேர்த்துக்கலாம். இப்போ காரத்துக்கு தகுந்தாப்புல பச்சை மிளகா நான் ஒரு 3 பச்சை மிளகா நல்லா இந்த வட்ட வட்டமாக வெட்டி அதையும் இந்த இடத்துல சேர்த்துறேன். கருவேப்பிலை ஒரு 3 கொத்து, அதை நல்லா கருவேப்பிலை உதிரி இந்த இடத்துல சேர்த்துருவோம். சேர்த்துட்டு அடுத்து தேவையான உப்பு, அதாவது நம்ம சாத சோறுக்கு ஏற்கனவே உப்பு போட்டு வடிச்சிருப்போம். இப்போ இதுக்கு தேவையான உப்பு மட்டும் நம்ம போட்டுக்கலாம். அதாவது மசாலுக்கும் இந்த வெங்காயத்துக்கும் தேவையான உப்பு ஒரு அரை டீஸ்பூனு நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வெங்காயம் வந்து ரொம்ப வதங்கிடக்கூடாது, சுருண்ட அளவுக்குலாம் வதங்கிடக்கூடாது, நல்லா வெந்திருக்கணும். கண்ணாடி பதத்துக்கு நல்லா வெந்தால் போதும். இந்த இடத்துல ஒரு 1/4 டீஸ்பூனு மஞ்சள் தூள் அதையும் இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் கலந்து விட்டுருங்க. வெங்காயம் நம்ம இந்த அளவுக்கு வெந்தால் போதும்.
இப்போ வெங்காயம் வந்து நம்ம பாதி அளவுக்கு எந்த அளவுக்கு வெந்தால் போதும், ரொம்பையும் இதாகிற அளவுக்கு வேக வேண்டாம். நம்ம பேஸ்ட் பண்ணி வச்சிருக்கக்கூடிய தக்காளி அந்த மசாலாவையும் இந்த இடத்துல நம்ம சேர்த்துடலாம். இந்த மசாலாவையும் அந்த வெங்காயத்தோடு சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதங்கி கொஞ்சம் லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கிறணும். இப்போ நம்ம அந்த தக்காளியும் அந்த மசாலாவையும் அரைச்சி ஊற்றி அந்த வெங்காயத்தோட நல்லா வதக்கி விட்டு ஒரு 5 நிமிஷம் வெந்திருக்கு. இந்த 5 நிமிஷம் வெந்த பிறகு நம்ம அப்படிதான் சோறை போட்டு கிளற போகிறோம். இப்போ நமக்கு இந்த அளவுக்கு 5 நிமிஷம் நல்லா மசாலா வடை அந்த வெங்காயமெல்லாம் நல்லா வதங்கின பிறகு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து நம்ம ஏற்கனவே வீட்டில் சாதாரணமாக அரிசி தான், சாதாரண அரிசியை நம்ம வீட்டில் நல்லா உப்பு போட்டு தான் வடித்து வச்சுருக்கோம். 2 ஆள் சாப்பிட்ற மாதிரி நம்ம இன்னைக்கு அந்த வெங்காயத்தை வந்து நல்லா வதக்கி வச்சுருக்கோம் வெங்காய சோறுக்கு. இப்போ இந்த எல்லாத்தையுமே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. இதை போட்டு நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். இது வந்து நம்ம டிஃபன் பாக்ஸுக்கு, அதாவது மதிய உணவுக்கு பிள்ளைகளுக்கு கொடுத்து விட, அலுவலகத்துக்கு கொடுத்து விடுற மாதிரி தான் நம்ம இன்னைக்கு அந்த மாதிரி வெரைட்டி ரைஸில் வெங்காயம் சோறு ரெடி பண்ணியிருக்கோம். அதை அப்படியே நம்ம கிளறி கொடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து பொதுவாக வந்து வெரைட்டி ரைஸில் நம்ம எண்ணெய் ஊற்றி வரவோம். அது வந்து இப்போ நம்ம அதெல்லாம் இல்லை, நம்ம எப்பயுமே சோறை வடிச்சிட்டு நேரடியாக லேசாக ஆற வச்சு நம்ம அப்படியே உள்ளே சேர்த்துருக்கோம். அவ்வளோதான். நம்ம இதில் சேர்த்துருக்க எண்ணெயே போதும். தனியாக சாதத்தெல்லாம் எண்ணெய் ஊற்றி கிளற வேண்டாம். இப்போ இதுலேயே நம்ம இந்த வெங்காயம் வதக்கல்லையேவும் நல்லா எல்லா சோறையும் போட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். கடைசியாக 2 கொத்தமல்லி தலையை அப்படியே பறாக்க போட்டு மறுபடியும் ஒரு கலந்து கலந்து விட்டு நமக்கு தயாராகிடுச்சு. இப்போ நம்ம டிஃபன் பாக்ஸுக்கு வச்சு சாப்பிட்டுட்டு பிள்ளைகளை சந்தோஷமாக வழி அனுப்பலாம். இன்றைக்கி நம்ம டீ கடை கிச்சனில் வந்து வெங்காய சோறு எளிமையான முறையில் எப்படி தயார் பண்ணலாம், அதை ஒரு பேஸ்ட் மாதிரி தயார் பண்ணி அதை போட்டு அந்த மசாலாவெல்லாம் ரெடி பண்ணி இந்த மாதிரி நம்ம வடித்து வச்ச சோறோடு போட்டு நல்லா கிளறி சாப்பிடும்போது நல்லா அருமையாக இருக்கும், ஒரு எளிமையாக இருக்கும். எப்படி இருக்குன்றதை நம்ம சாப்பிட்டு பார்ப்போம். சாதாரணமாகவே வெங்காயத்தை நல்லா சின்ன வெங்காயத்தை வதக்கி எண்ணெய் ஊற்றி வதக்கி பச்சை மிளகா போட்டு வதக்கி சாப்பிட்டோம்னாலே சோறுக்கு நல்லா அருமையாக இருக்கும். அதோடு சேர்த்து இந்த மசாலாவெல்லாம் போட்டு சாப்பிடும்போது இன்னும் நல்லா அருமையாக இருக்குது, அட்டகாசமாக இருக்குது, ஒரு வித்தியாசமாக இருக்குது, நல்லா இருக்குது. இந்த மாதிரி போட்டு கொடுத்தா கூட அந்த வெங்காயம் சாப்பிடாத பிள்ளைகள் கூட நல்லா ஒரு கலராக இருக்குது, நல்லா அருமையாக இருக்குது அப்படின்னு சொல்லி நல்லா அருமையாக சாப்பிடுவாங்க. இதுவும் நம்ம மதியம் பள்ளி குழந்தைகளுக்கு அலுவலகத்துக்கு கொடுத்து விடுறதுக்கு நல்லா அருமையாக இருக்கும். இதே மாதிரி செஞ்சு நீங்களும் வீட்டில் அசத்துங்க. எப்படி வந்ததுன்றதை நம்ம கமெண்டில் சொல்லுங்கள். உங்கள் கமெண்டை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். நன்றி, வணக்கம்.